Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கலத்தப்பம் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் கேரளா ஸ்டைலில். அதில் நமக்கு அரிசி இதெல்லாம் ஊற போட்டு அரைச்சி ரொம்ப டைம் எடுக்கும். அந்த இது இல்லாமல் இன்றைக்கி நம்ம ராகி மாவு வச்சுட்டு ஹெல்த்தியாக இன்றைக்கி நம்ம அந்த ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோங்க. ரொம்ப சாஃப்டாக நல்லா ஸ்வீட்டாக நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா, அவ்வளோ அருமையாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு channel lunch menu channel Devi's kitchen இருக்குங்க. அதில் நான் lunch breakfast, lunch combo, dinner ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் போய் பாருங்கள். ரெசிபிலாம் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு ராகி மாவு எடுத்ததுக்கு ஒரு கப்பு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. வெல்லம் எடுத்த கப்புக்கே கால் கப்புக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு பதம் எதுவும் வேண்டாம். இந்த பாவு கூட நமக்கு ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். தூசி எது இருந்தாலும் நம்ம வடிகட்டியில் நின்றுக்கிறோம். தூசி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் வடிகட்டி எடுத்தாச்சு. நம்ம இப்போ இதில் ஒரு கப் ராகி மாவு நல்லா சளிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி சாரில் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் அதே அளவுக்கு ஒரு கப், கால் கப்புக்கு நீங்கள் துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் கப்புக்கு சாதம் எடுத்திருக்கேன். ஒரு தடவை க்ரஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ராகி மாவு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து கூட நம்ம இப்போ ராகி மாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்தாச்சு. இது கூட ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சின வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதுக்கு அதையும் இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதை நம்ம இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் நெய்யில்.
ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இனி கறியிடக்கூடாது, போதும். இப்போ இதில் நம்ம முந்திரியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்திருக்கேன், கருத்த எள். இப்போ அதையும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து எடுத்தது கொஞ்சம் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். இப்போ நம்ம இருக்கிறத நெய்யோடு கலந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அப்பச்சட்டி வச்சுருக்கோம். இப்போ அப்பச்சட்டியில் கொஞ்சம் இல்லை நல்லெண்ணெய் இல்லைன்னா கொஞ்சம் நெய் நல்லா தடவி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ நம்ம அதை ஊற்றி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம மூடி போட்டு சிம்மிலே நல்லா லோ ஃப்ளேமில் வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதை நம்ம எடுத்து மேலே போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். நல்லா நமக்கு வெந்திருக்குங்க, உள்ளேயும் வெந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி எவ்வளோ தீ கம்மியாக லோவாக நமக்கு வைக்கணுமோ அந்த மாதிரி நம்ம வச்சு எடுத்துக்கிறணுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். இதே போல் நம்ம அடுத்து நம்ம நெய்யை நல்லெண்ணெயை தூவி கொடுத்துக்கோங்க. ஊற்றி எடுத்துக்கலாம். உடனே நம்ம போட வேண்டாம், மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷம் வேகட்டும். இப்போ மறுபடியும் நம்ம நட்ஸ்லாம் தூவி கொடுத்துருக்கோங்க. வீடியோவில் விழுகாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு மறுபடியும் நம்ம லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய ரெண்டாவது அப்பமும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். அருமையாக வந்துருங்க. இதே போல் நீங்களும் ராகி மாவு வச்சுட்டு வெல்லமும் இருந்தால் போதுங்க. எப்பயும் நம்ம ஒரே மாதிரி குட்டீஸ்களுக்கு இப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுக்குற இந்த மாதிரி நல்ல ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ஒரு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு ராகி இந்த மாதிரி கம்பெல்லாம் விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம வெல்லம் கலந்துட்டு ஸ்வீட்டாக அப்படி செஞ்சு கொடுத்தோமாக்கு ராகியும் உடம்புக்கு நல்லது, வெல்லமும் நமக்கு உடம்புக்கு நல்லதுங்க. அயன் கண்டென்ட் இருக்குது. இந்த மாதிரி இப்போ கேரளா ஸ்டைலில் நமக்கு அரிசி வச்சுட்டு கலத்தப்பம்னு செய்வாங்க. இன்றைக்கி நம்ம ராகி மாவு வச்சுட்டு நம்ம அந்த கலத்தப்ப ஸ்டைலில் நம்ம செஞ்சுருக்கோங்க. ரொம்ப சுவையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் தேவிஸ் கிச்சன் இருக்குங்க. அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்டு இருக்கேன். அதையும் போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.